வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான நாளாகவும் சந்தோஷமான ஆரோக்கியமான நாளாகவும் அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைய நாள் இனிய நாள். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 6.10.2024. இன்று வளர்பிறை திருதியை திதி காலை 6:04 வரை, விசாகம் நட்சத்திரம் மாலை 11:03 வரை, மரண யோகம். இன்று சதுர்த்தி விரதம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மதியம் 1:30 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 வரை, குளிகை காலம் மாலை 3 4:30 வரை, யமகண்டம் மதியம் 12 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கீழ்நோக்கு நாள் என்று சூரிய உதயம் காலை 6:02 மணிக்கு, சந்திராஷ்டமம் மீண்டும் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களுக்கு. ராசி மீன ராசிக்கு சந்திரன் விருச்சிகத்துக்கு நகர்கிறார். இன்று புதன் இடப்பெயர்ச்சியாகி சுக்கிரனுடன் துலாம் ராசியில் இணைகிறார். ராசி பலனுக்குள் செல்லலாம். மேசராசி. மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். முதல் பாதியில் பணம் பல வழிகளிலும் வந்து சேரும். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவியிடையேயான காதல் அதிகரிக்கும். பிற்பகுதியில் மறதிகள் ஏற்படும். வேலை தொழில்களில் மந்த நிலையும் அசிரத்தையும் ஏற்படும். நியாயத்துக்கு புறம்பாக செயல்பட மனம் விரும்பும். கோபம் ஏற்படும். இன்று கவனமாக செயல்படுங்கள். என்று நீங்கள் கற்ப விநாயகர் பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி. இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள். தொட்ட காரியங்கள் துலங்கும். காதலன் காதலி துணை இவர்களுடனான உறவில் மகிழ்ச்சி காண்பீர்கள். ஜீவனம் சம்பந்தமான வேலை தொழில்கள் லாபம் தரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் அதிக அக்கறை செலுத்துவார்கள். தேக ஆரோக்கியம் மேம்படும். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். இன்றைய நாள் இனிய நாளாக வெற்றிகரமான நல்ல நாளாக அமையும். இன்று சரஸ்வதி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி.
மிதுன ராசி அன்பர்களே, எல்லா நலன்களும் உண்டாகும் என்று தொட்ட காரியங்கள் துலங்கும். உறவினரிடையே உறவு மேலோங்கும். நோய்கள் கட்டுக்குள் இருக்கும். வேலை தொழில்கள் சிறப்பாக நடைபெறும். தம்பதியினரிடையேயான உறவில் சிறு பிசிறு ஏற்படும். பயணத்தில் தடங்கள் ஏற்பட்டு விலகும். பணவரவு சீராக இருக்கும். மாணவர்களுக்கு அக்கறை தேவைப்படும் காலம் இது. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவ பார்வதி. சிவபார்வதியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி, இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது அல்லதும் கலந்த நாளாக அமையிருக்கிறது. உங்கள் குழந்தையின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். இணையின் உறவு நல்லுறவாக அமையும். பொருட்கள் பத்திரமாக வைத்துக் கொள்வது நல்லது. செலவுகள் கூடும். வருவாய் அதிகரிக்கும். தேக ஆரோக்கியம் மேம்படும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி மகிழ்வீர்கள். செய்தொழிலில் இன்று மகிழ்ச்சியாக அமையும். இன்று நீங்கள் சிவ விஷ்ணுவை வணங்கி அவர்களுடைய நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் சற்று மகிழ்ச்சியான நாளாகவே அமையும். ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் உள்ளவர்களின் மேல் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். துணை உங்கள் மனதறிந்து உதவுவார். செயல்திறன் மேம்படும். செலவுகள் அதிகரிக்கும். வேலை தொழில்கள் சற்று மந்தம் நிலையை காணும். தாயின் உடல்நிலை அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். உங்கள் வருவாய் அதிகரிக்கும். இன்று நீங்கள் சாலாட்சி தேவியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி, இன்றைய நாள் உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாக முடியும். சகோதர உதவி உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி உறவு, காதலன் காதலி உறவு புரிதல்களுடன் மகிழ்ச்சியுடன் திகழும். குழந்தைகள் மகிழ்ச்சி தருவார்கள். வருவாய் உயரும். ஜீவன தொழில்களான வேலை தொழில் போன்றவை லாபம் தரும். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குழந்தைகள் மேல் அதிக அக்கறை காட்டுவீர்கள். இன்று காமாட்சி அம்மனை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சற்று கலவையான பலன்களை சந்திக்கவிருக்கிறீர்கள். உடல் ஆரோக்கியம் இயல்பானதாகவே இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் இடைவெளி இருக்காது. குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு திட்டமிடுவீர்கள். புதிய வேலை தேடுபவர்கள் அது தாமதமாகும். வேலை தொழில்கள் லாபம் தரும். பெண்களால் இழப்பை சந்திக்க வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் லட்சுமி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாளாகவே அமையும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாகன யோகம், போஜன சுகம் உண்டாகும். மன திருப்தி, பணவரவு உண்டாகும். உடல் ஒளிபெறல், புத்தி சாதுரியம் ஆகியவை ஏற்படும். செய்கின்ற ஜீவன தொழில்கள் லாபம் தரும். பாக்கிய விருத்தி உண்டாகும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்ய திட்டமிடுவீர்கள். புண்ணிய காரியங்களில் மனம் ஈடுபடும். இன்று உங்களுக்கு நல்ல நலமான நாளாக அமையவிருக்கிறது. விஷ்ணு லட்சுமியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
தனுசு ராசி. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் சற்று கவனமுடன் செயல்படும் நாளாக அமையும். செய்யும் காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். தூக்கம் குறைவாகும். அமைதியின்மை ஏற்படும். உடன் பிறந்தவர்களுடைய மனக்கசப்பு சிறிது சிறிதாக விலகும். கணவன் மனைவியிடையேயான உறவு புரிதல் அதிகரிக்கும். ஜீவன தொழில்கள் மந்த நிலையில் இருக்கும். பொருட்கள் பத்திரமாக வைத்துக்கொள்வது நல்லது. இன்று நீங்கள் ராமநாத சுவாமிகளை வணங்கி உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் வெகு சிறப்பான நல்ல நாளாக அமையும். உறவினர்கள் உங்கள் மேல் அக்கறை காட்டுவார்கள். செய்தொழில்கள் லாபம் தரும். பணவரவு தாராளமாக இருக்கும். தொட்ட காரியங்கள் ஜெயமாகும். உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் காணும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். நடப்பவையாவும் இன்று நல்லவையாகவே இருக்கும். இன்று நீங்கள் ராஜலட்சுமியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நல்ல நாளாக அமையும். அதிர்ஷ்ட வரவு உண்டாகும். பல வகையிலும் பணம் வந்து சேரும். வேலை தொழில்கள் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். தேக ஆரோக்கியம் மேம்படும். நல்ல தூக்கம் உண்டாகும். மனதில் நிம்மதியும் அமைதியும் உண்டாகும். செலவுகள் அடங்கியே இருக்கும். குழந்தைகள் உங்கள் மேல் அதிக அக்கறை காட்டுவார்கள். இன்று நீங்கள் காளி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையவிருக்கிறது. உங்கள் தந்தையின் உடல்நிலை முன்னேற்றம் காணும். தந்தை மற்றும் தந்தையின் உறவினர்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். செய்தொழில்கள் மேம்படும். உடல் சோர்வு நீங்கி நிம்மதி அடைவீர்கள். மற்றவர்களால் பாராட்டப்படும் அளவுக்கு உங்கள் செயல் இருக்கும். நல்லவர்களுடன் உங்களுடைய உறவை வலுப்படுத்தி கொண்டால் நன்மைகள் அடைவீர்கள். காதலன் காதலி உறவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இன்று நீங்கள் சந்தான லட்சுமியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.